இந்த கொடுமையை நீங்க பாருங்க. அவர்கள் வந்து டான்ஸ் ஆடுறதை எடுத்து போட்டு பாருங்க, பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து எவ்வளவு ஜாலியா இருக்காங்க எங்களோட இந்தியாவில், அப்ப நாங்க எவ்வளவு சுலபமா இந்த ப்ராசஸ் வச்சிருக்கோம் பாருங்கன்னு சொல்லி இந்த தற்கொலை செய்தியை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு கேவலமா ஒரு கிண்டல் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க.
On your mark, get set, ready, go, ready, go, ready, go, ready, go, ready, go.
அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுக்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் அறிவிச்ச நாள்ல இருந்து இந்த ப்ராசஸ் வந்து ஒரு பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த பன்னிரெண்டு மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒன்று. ஒட்டு மொத்தமா கடந்த ஒரு மாதத்துல மட்டும் பாத்தீங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் ரெண்டு பேர் இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில வந்து ஜாகிதா பேகம்ன்ற ஒரு பெண், அவங்க அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி கும்பகோணம் சித்ரான்னு ஒருத்தங்க. இந்தியா முழுக்க பல பேர். இன்னைக்கு காலையில கூட ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் இந்த வீடியோ பேசணும்னே தோணுது. ஏன் இந்த அளவிற்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த ஊழியர்களுக்கு மேல அழுத்தம் கொடுத்து இந்த வேலையை வாங்குறாங்க அப்படிங்கிறது புரியல. இப்போ சமீபத்துல நேற்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல சர்வேஷ் அப்படிங்கிற ஒரு பிஎல்ஓ booth level officer வந்து பாத்தீங்கன்னா சூசைட் நோட் எழுதிட்டு வீடியோ வெளியிட்டு தற்கொலை பண்றாரு. அந்த வீடியோ பார்த்தோம்னா அவர் என்ன மொழி பேசுறாரு நமக்கு புரியாது, ஆனா அந்த வழி நமக்கு புரியுது எந்த அளவிற்கு வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. இப்போ இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸுக்கு அழுத்தம் இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு கிராமம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு ஆஃபீஸருக்கு வந்து ஒதுக்கிடுறாங்க. அதுல ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி நூறு குடும்பங்கள் இருக்கலாம். அவர்களுடைய தகவல்களை இவர்கள் வாங்கி அப்லோட் பண்ணணும். ஸோ இப்போ அந்த ஃபார்ம் ஃபில் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா பாமர மக்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களே பல பேர் வந்து பூத் லெவல் ஆஃபீஸருடைய கைடன்ஸ் படி நீங்க வந்து ஃபில் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்களே இணையதளத்துல பார்த்துருப்பீங்க, நெட்ல பார்த்து யூடியூப்ல பார்த்து அப்படிதான் நீங்க ஃபில் பண்ணிருப்பீங்களே தவிர அவர்கள்ட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா தகவல் கிடைக்கிறது கஷ்டம். காரணம் என்னன்னா அவர்களுக்கும் தெரியாது. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம எங்க ஓட்டு போட்டோம், இல்லை நம்மளுடைய அப்பா எங்க ஓட்டு போட்டாங்க, தாத்தா எங்க ஓட்டு போட்டாங்க நீங்க பார்க்கணும்னா அதுக்குன்னு சொல்லி லாஸ்ட் SIR ல எங்க உங்களுடைய ஓட்டு எங்க இருந்துச்சுன்னு பாக்குறதுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு. அதை போயிட்டு நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், உங்களோட பெயரையோ இல்ல அந்த ஓட்டர் ஐடி நம்பரையோ போட்டீங்கன்னா அதுல நமக்கு வரும், நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த தகவல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மொபைல் யூஸ் பண்ண தெரியக்கூடிய, இல்ல இது எப்படி ஆக்சஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியுமானா, பிஎல்ஓ ஏஜென்சி தெரியுமானா தெரியாது. அவர்கள் வந்து அவங்க கையில் லிஸ்ட் வச்சிருப்பாங்க, இந்த லிஸ்ட்ல பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அங்கேயும் இல்லைன்னா ரொம்ப சிக்கல், அவர்களுக்கு ரொம்ப கஷ்டம். அரசாங்க சார்புல இருந்து ஒரு ஃபோன் கொடுத்துட்றாங்க, இந்த அந்த ஃபோனை பயன்படுத்திங்கன்னு சொல்லி இணையதள வசதி ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. இதை வச்சு அவங்க வந்து பண்ணிக்கணும். ஆனால் அந்த ஃபோனில் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ண முடியும், எவ்வளோ நேரம் அதுக்கு சார்ஜ் நிற்கும், அதே வந்து பெரிய கேள்வி. ஏன்னா நாங்கள் போன இடத்துலலாம், இப்போ நான் போய் என்னோட ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பவர் பேங்க் இருந்தால் கொஞ்சம் கொடுப்பா, சார்ஜ் இல்லை, சார்ஜ் நிற்க மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. இப்போ எனக்கு நடந்த கதையை நீங்கள் கேட்டீங்கன்னா பெரிய கூத்தாக இருக்கும். முதல்ல நாங்கள் வந்து அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணும்போது நான் ஒரே மா ஒரே ஊரில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையே இல்லைங்க. அதாவது அவங்க தாத்தா அப்பா அவங்க காலத்துலேருந்து ஒரே இடத்துல ஒரே ஊர்ல இருந்து ஓட்டு போட்டிருந்தாலும் அந்த குழப்பமே இல்லை. மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்துட்டாங்க, இல்லை வேற ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா அங்கே பல சிக்கல் இருக்கு. நாம முன் எங்க எங்க அம்மாட்டெல்லாம் கேட்கும்போது ஒரு டைம் நம்ம வந்து ஓட்டர் ஐடி வச்சுலாம் ஓட்டு போடல, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி ஸ்லிப்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ரேஷன் கார்டோ இல்லை வேற ஏதாவது ஒரு ப்ரூஃப் நம்ம காட்டினாலே ஓட்டு போட விட்டுருவாங்க. அப்படிதான் நாங்களாம் ஓட்டு போட்டோம். இப்போ அந்த ஸ்லிப்லாம் எங்ககிட்ட இல்லை, அது எங்க இருக்குன்னே தெரியல, நாங்கள் எங்கே ஓட்டு போட்டுன்னு தெரியலன்ட்டாங்க. ஏன்னா நாங்கள் பல மாவட்டங்கள் வந்து மாறி வந்திருக்கோம். அப்புறம் எப்படி வந்து நம்ம அதை ட்ராக் பண்ணி வைக்கிறதுனா அது சிக்கல். சரி ஓகே, அப்புறம் நம்ம பிஎல்ஓட்ட கேட்போம், அவங்க என்ன பண்றாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாம் எல்லாம் என்ன சொல்றாங்க, அந்த ஃபார்ம்லேயே போட்டிருக்கு, நீங்க வந்து ஏதாச்சும் தெரில அப்படின்னா நீங்க பிஎல்ஓ அதிகாரிட்ட கேளுங்க அப்படின்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி நம்ம எங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு தெரியல, நம்மளோட பேரை அந்த இணையதளத்துல போட்டாலும் நமக்கு அது வரல. அப்போ அவங்ககிட்ட கேட்போம்னு போய் கேட்டா அவங்க சொல்ற ஒரே விஷயங்கிறது, நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஊருக்கு போய் நீங்க கேளுங்க, நீங்க எங்க வந்து ஓட்டு போட்டீங்களோ அந்த ஊருக்கு போய் நீங்க கேட்டு எனக்கு டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு வாங்க, அந்த வாக்குச்சாவடி நம்பர் வாங்குங்க, அந்த என்ன பாகம் என்ன வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்க போய் நம்ம இதுக்காக நம்ம போய் ஒரு ஊருக்கு போய் நம்ம கேட்டு வாங்கிட்டு வரணுமா, நீங்க வேற ஏதாவது வழி சொல்லுங்க, நெட்ல பார்க்கலான்னு சொல்றாங்களே எப்படின்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு போன்ல கேட்குறோம். ஒரு வாக்குவாதம் ஆகுது. இப்போ எப்போ எனக்கும் அந்த பிஎல்ஓ ஏஜென்ட்டுக்குமே ஒரு வாக்குவாதம் ஆகுது. இல்ல இது சரிப்படாது, நான் நேர்லயே வரேன், நேர்ல வந்து பேசுன்னு சொல்லி போயிட்டுன்னா அப்பதான் அவங்க படுற கஷ்டம் என்ன நமக்கு தெரியுது. கிட்டத்தட்ட அங்கே மலை மாதிரி ஃபார்ம் வந்து குவிஞ்சு கிடக்குது. அவங்க வந்து ஒவ்வொருத்தங்களா வந்து கேட்டுட்டு போறாங்க. கேட்குறவங்க எல்லாருமே எப்படி நான் வந்து அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணி ஒரு மாதிரி ஒரு விவாதமாக போச்சோ அந்த மாதிரி தான் வர்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை கூட சொல்லித்தர மாட்டீங்க, பேரை கூட கண்டுபிடிக்க தெரியல உங்களுக்கு, அப்படி இப்படின்னு கண்ட மணிக்கு திட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து ஒரு இயல்பான மனநிலை இல்லை, ஏதோ வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறாங்க. அவங்க பேசும்போதே வந்து யாராவது அவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் எத்தனை ஃபோன் நீங்கள் எடுத்து பேசுவீங்க? உங்களுக்கு நீங்கள் அங்கே நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணுவீங்களா இல்லை பேசிக்கிட்டு இருப்பீங்களா? மைண்டு வந்து ஒரு ஒரு இடத்துல இருக்கவே இருக்குது. அவ்வளோ சிக்கலான வேலை சொல்ல போனால். இப்போ நான் என்னோட ஏரியாவில் நான் பார்த்ததை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அங்கே வந்து ஒரு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி எடுத்த உடனே இந்த மாதிரி பிரச்சனையை அவங்க என்ன பிரச்சனையை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கேட்க முடியல. இவங்க சொல்கிற ஒரே விஷயம், நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, போன தடவை எங்கே ஓட்டு போட்டீங்க, அந்த இதை எனக்கு டீல்ஸ் மட்டும் வாங்கிட்டு வாங்க, நேரில் போயிருங்க, நேரில் போய் கேளுங்க, இல்லைன்னா சிக்கலாயிரும். இது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க. இப்படி தான் என்கிட்டையும் பேசியிருக்காங்க. எனக்கு அதை நேரில் ஃபோனில் கேட்கும்போது கோவம் வந்துச்சு. நேரில் பார்க்கும்போது அவங்க நிலைமை நமக்கு புரியுது, இவ்வளோ சிக்கலில் தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா எவ்வளவோ பண்ணியிருக்கலாம். இவர்களுக்கு வந்து முதல் ப்ராப்பராக ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்கலாம். முதல்ல வந்து இந்த இந்த விஷயத்துல அவங்க கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நாள் இருபது நாள் உட்கார வச்சு எப்படி இந்த வெப்சைட்ல போயிட்டு வரக்கூடிய அந்த வாக்காளர்களினுடைய பெயரை வந்து ஆக்சஸ் பண்றது, லாஸ்ட் SIR ல இருக்கிற பேரை வந்து எப்படி ஆக்சஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து இவர்களுக்கு சொல்லி கொடுத்து இவர்களை முதல்ல நம்ம ட்ரெயின் பண்ணிருக்கோம் டெக்னிக்கலா. பண்ணல. சரி, அப்போ ஊழியர்கள் வந்து அதிகமாக போடுறோம், இவங்களுக்கு டாஸ்க் கம்மியாக போடுறோம் அப்படின்னா அதையும் பண்ணல. சரி, இப்படி ஒரு சிக்கலான வேலையை பார்க்குறாங்களே, ஒரு சிறப்பு ஊதியம் கொடுப்போம் அப்படின்னா அதையும் பண்ணல. அப்போ வாலண்டியர்ஸாக வர்றவங்க மட்டும் பண்ண வைக்கலாம், முடியாதவங்க ரிலீவ் பண்ணலாம்னா அப்படியும் பண்ணல. அப்படி பண்ணால் சம்பளம் கிடைக்காதுன்றாங்க. அப்போ எவ்வளோ ஒரு சிக்கலுக்கு அவர்களை உட்படுத்தி இந்த வேலையை வந்து வாங்குறாங்கன்னு பாருங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்குங்க இது, ஒன்று ரெண்டு இல்லை, முப்பது நாளைக்குள்ள நாங்கள் ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் எல்லா வாக்காளரையும் நாங்கள் புதுப்பிக்க போகிறோம், நாங்கள் வந்து சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்னு பாருங்க. இப்போ நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னா அதை எடுக்கிறது இல்லை, மக்கள் தொகை கணக்கெடுப்பே இன்னும் எடுக்கல. அப்போ அதெல்லாம் கேட்டால் அதெல்லாம் பெரிய ப்ராசஸ், நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான அரசாங்கத்துக்கு செலவு வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து சின்ன வேலையே கிடையாதுன்றாங்க. அப்போ இது மட்டும் சின்ன வேலையா? இது அதுக்கு நிகரான வேலை தானே. ஒரு ஒரு வீடுக்காக போயிட்டு ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணி வாங்கி பெயரு, அவங்க ஆதார் நம்பர், ஃபோன் நம்பர் கேட்டாலே அதுவே ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. இதுல வந்து என்ன கேட்குறாங்கன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க வந்து எங்க ஓட்டு போட்டீங்க, உங்க அப்பா எங்க ஓட்டு போட்டாங்க, தாத்தா எங்க ஓட்டு போட்டாங்கன்னு எல்லாமே கொடுத்தாதான் வருது. அப்போ இப்போ பாமர மக்கள் இதெல்லாம் தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த பிஎல்ஓ ஏஜென்ட்ஸ்க்கு வந்து அந்த எளிய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவிற்கு அவர்களுக்கு நீங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. அவர்களுக்கும் தெரியாது. அவர்கள் புலம்புறாங்க, என்ன பண்ணேன்னு தெரியல, எப்படி பண்ணேன்னு தெரியல அப்படின்ட்டு. அப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் ஆச்சுன்னா அவர்களும் ட்ரெயின் ஆயிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் மக்கள்கிட்ட இருந்து தகவல் அவர்கள் வாங்கணும்ல, அவர்கள் எப்படி வந்து ட்ராக் பண்ணி வச்சிருப்பாங்க, நாம இங்கே தான் ஓட்டு போட்டோம், நம்ம இங்கே தான் பண்ணோம் அப்படின்னு எப்படி தெரியும்? அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருக்கு. இதுல நம்ம பேசிட்டு இருந்த பிரச்சனைங்கிறதே வேற. ஆரம்பத்தில் SIR அப்படிங்கிறது, அதாவது வட மாநிலத்தில் உள்ளவங்க வந்து இங்கே நமக்கு வந்து வாக்காளர்களாக மாறிடுவாங்க, பீகார்ல உள்ளவங்க தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாறிடுவாங்க, அதனால அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொல்லி தான் நாம என்ன பண்ணோம், இதுக்கு ஆரம்பத்துல நம்ம எதிர்த்து போராட ஆரம்பிச்சோம். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிறத பார்க்கும்பொழுது இங்கே தமிழ்நாட்டில் உள்ளவங்களே எப்படி உள்ள சேர்க்கறதுங்கிறதுல இவ்வளோ சிக்கல் இருக்கே, பல பேரோட பேர் விட்டு போயிருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து என்னால் எந்த ப்ரூஃப்மே இல்லைங்க, என்னால் அப்போ வந்து ஓட்டு போட்டேனான்னு தெரியல, எனக்கு இப்போ என்னன்னு தெரியலன்னு சொன்னா புதுசாக நீங்க ஒரு ஃபார்ம் சப்மிட் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் சில விஷயங்கள் வந்து புதுசாக நாங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு ஒரு சில ப்ரூஃப் கேட்போம், அதை சப்மிட் பண்ணுங்கன்றாங்க. அப்போ அது இன்னொரு புது புது ப்ராசஸ் போகும் போல. ஆனால் தேர்தல் வர்றதுக்கு இன்னும் சில மாதங்கள்ல தான் இருக்கு. இப்போ இவங்க ஜனவரி மாசமோ இல்லை பிப்ரவரி மாசமோ வந்து அவங்க ஒரு டிராஃப்ட் கொடுத்தாங்கன்னா கூட அதை நம்ம கரெக்ஷன் பண்ணி திருப்பி வந்து அவர்கள் ஃபைனல் லிஸ்ட் வெளியிடும் போதும் நம்ம பேர் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு உறுதிப்பட்ட தகவல் கிடையாது இல்லையா? ஏன்னா பல பேரோட பேர்கள் விட்டு போகலாம். அப்படி இருக்கும்போது நான் வந்து போன தடவை ஓட்டு போடுறேன், இந்த தடவை வந்து நீங்க ஓட்டு இல்லை, காரணம் என்னன்னா சரியான ஆவணம் வந்து சமர்ப்பிக்கல, அது குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பண்ண முடியல அப்படின்னா அதுக்கான பொறுப்பு யாரும் ஏத்துப்பா? வாக்குரிமை அப்படிங்கிறது ஜனநாயகத்தினுடைய அடிப்படை உரிமை இல்லையா? அது எப்படி நம்ம வந்து அவ்வளவு சுலபமா வந்து ஒரு சின்ன தகவல் வந்து நாங்கள் பிள்ளையா கொடுத்துட்டோம், இல்லை சரியான நேரத்தில் கொடுக்கல அப்படிங்கிறதுனால பறிக்க முடியும்? அது ரொம்ப தவறான விஷயம். இந்த இடத்துல வாக்காளர்களை பத்தி கூட நம்ம இப்போ ரெண்டாவது பேசிக்கலாங்க. இந்த ஊழியர்களை பத்தி கொஞ்சம் கவலைப்படணும் இல்லையா? இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே ரெண்டு பேர் அப்படிங்கும்போது இது அவ்வளோ பெரிய அழுத்தமான வேலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நீங்க அவங்க கூட போய் ஒரு நாள் உட்காந்து பாருங்க, ஒரு அரை நாள் வந்து அவங்க கிட்ட நீங்க உட்காந்து அவங்க பண்ற வேலையை கொஞ்சம் நீங்க பாருங்க, எவ்வளோ ப்ரெஷரா இருக்கும்னு தெரியும். வேலை ரொம்ப சிம்பிள் தான், நாலே நாலு கட்டத்துல ஃபில் பண்றது தான். ஆனா வரக்கூடிய மக்கள் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்கல்ல, அவர்கள் வந்து பொறுமையா புரிஞ்சுக்கலாம் பேச மாட்டாங்க. போன்ல போட்டு கத்துவாங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியல, நீங்க சொல்லிக் கொடுங்க, எப்படி எப்படி நீங்க தான் சொல்லணும், உங்ககிட்ட தானே கேட்கணும், நீங்க தானே பொறுப்புன்னு கேட்பாங்க. என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க? ஃபோன் பண்றவங்களையும் டீல் பண்ணணும், நேரில் வந்து பேசுறவங்கள்ட்டையும் பேசணும், இதெல்லாம் ஒரே டைம்ல நடந்துகிட்டே இருக்கும். ஃபார்மை வேற அடுக்கி வச்சிருப்பாங்க, ஆயிரம் ஃபார்மை, எப்படி நம்ம அதெல்லாம் பண்ணுவோம்? அவங்க அப்லோட் பண்றது அது ஒரு பெரிய சிக்கலா இருக்கும். நெட்டு ஸ்லோவா இருந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு. சொல்லப்போனா அந்த கள்ளக்குறிச்சியில கூட ஜாகிதா பேகம் அப்படிங்கிறவங்கலாம் அறுபது ஃபார்ம் அப்லோட் பண்ணோம், முப்பது பண்ணிட்டேன், மிச்சம் முப்பது பண்ண முடியல, ஏன்னா நெட்டு இல்லை, மழை மழை டைம் வேற, அப்போ எனக்கு நெட்டு சரியாக கிடைக்கல. அதனால தான் அவங்க நெட் சென்டர் எல்லாமே ட்ரை பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் முடியலங்கும் போது தான் கடைசியாக சூசைட் வரைக்கும் நின்று இருக்கு. அப்போ இந்த சூசைட் அப்படிங்கிறது எப்படி அரசாங்கம் சுலபமாக கடந்து போகுது? இதெல்லாம் கூட விட்டுருக்குங்க. இதை வந்து தேர்தல் தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் பெருசாக கண்டுபிடிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு இந்த சொல்ல போனால் அவ்வளோ ஒரு கோவம் வந்துச்சு. கேரளாவில் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, இவர்கள்லாம் ரொம்ப ஜாலியா இருக்காங்களாம். அதாவது வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருக்கிற பிரேக் டைம்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த வீடியோ வந்து போட்டு காட்டுறாங்க. இந்த இந்த கொடுமையை நீங்க பாருங்க. அவர்கள் வந்து டான்ஸ் ஆடுறதை எடுத்து போட்டு பாருங்க, பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து எவ்வளவு ஜாலியா இருக்காங்க எங்களோட இந்தியாவில், அப்ப நாங்க எவ்வளவு சுலபமா இந்த ப்ராசஸ் வச்சிருக்கோம் பாருங்கன்னு சொல்லி இந்த தற்கொலை செய்தியை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு கேவலமா ஒரு கிண்டல் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதனால இந்த பிரச்சனையில வந்து இந்திய தேர்தல் ஆணையம் பண்ற அந்த ப்ரொசீஜர் அப்படிங்கிறதோ, இதுக்கு அவங்க அலோகேட் பண்ணியிருக்கிற மேன் பவர் அப்படிங்கிறது, சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப கொலாப்ஸ்டா இருக்கு. இது சரியாவே இல்லை. அந்த அடித்தட்டு ஊழியர்கள் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு ஒரு தீர்வை வந்து ஏற்படுத்துங்க. அவர்களுக்கு வந்து அதிகப்படியான ஆட்களை வந்து கொடுங்க. டெக்னிக்கல் நாலேஜ் கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் டீம் அதிகப்படுத்துங்க. ஒருத்தர் பார்க்குற வேலையை ரெண்டு பேருக்கு கொடுங்க, ஒன்றும் ஆக போறது இல்லை. இது எவ்வளோ பெரிய வேலை இது. இதுக்கு நீங்கள் அதிகமாக ஆட்கள் வந்து ஒதுக்குறதுல தப்பே இல்லை. ஊதியம் கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் எந்தூசியாஸ்டிக்காக வேலை பார்ப்பாங்க. நீங்கள் சும்மா சும்மா அவர்களுக்கு வந்து அதே ஊதியம் நான் வேலை கடினம்னா அதுவே ஒரு மன அழுத்தமாக மாறிடும் முதல்ல. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். நன்றி.